Silver spoon Shilpa Kumar.
வருங்கால முதலமைச்சர் எங்கள் அண்ணன் சில்பா குமார். வருங்கால முதல்வர் சில்பா குமார். வருங்கால முதலமைச்சர் Shilpa Kumar.
Hello dear, I am Shilpa Kumar. என்னது ஏன்டா டேவா?
என்னடா முதலமைச்சர் ஆகணும் ஆசைப்படுறியா?
சார், நான் சொல்ல சொல்லலீங்க. கூட்டத்துல எவனோ வருங்கால முதல்வர் சில்பா குமார் வாழ்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க.
நீயே காசு கொடுத்து சொல்ல வச்சியாமே?
அப்படி எல்லாம் சொல்ல சொல்லிங்க. மந்திரி ஆகலாம்ங்கிற ஆசை எனக்கு இல்லைங்க. வேற யார் யாருக்கும் அந்த ஆசை இருக்கலாம். சத்தியமா எனக்கு அந்த ஆசை இல்லைங்க.
ரெண்டு காலையும் எடுத்துருவேன்.
என்னது ரெண்டு காலை எடுத்துருவீங்களா? ஐயா, இனிமே டிராமா சினிமாவில் கூட நான் முதல் மந்திரி வேஷம் போட மாட்டேங்க.
ஜாக்கிரதையா இரு, வாயில ஒரு பல்லு இருக்காது.
வாயில பல்லு இருக்காதா? சே, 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 சே. ஐயோ, உங்களை சொல்லுங்க.
என்னடா புது கட்சி ஆரம்பிக்க போறியாமே?
ஐயோ காட் பிராம்ஸ், அதெல்லாம் நான் செய்ய மாட்டேங்க. ஏதோ கும்பல்ல ஒரு நாய் வருங்கால முதல்வர் வாழ்கன்னு சொல்லுச்சு. ஆனா குரல் மட்டும் தான் கேட்டுச்சு, ஆள் பதுங்கிட்டான். அவரை எப்படி நான் கண்டுபிடிச்சிடறேங்க.
ஜாக்கிரதை, வீடு இருக்காது, புல்டோசர் வச்சு நிறைவிடுவோம்.
அண்ணா, வெயிலும் பார்க்காம மழையிலும் பார்க்காம மலைக்கு மலை ஜம்ப் பண்ணி சம்பாரிச்ச காசுங்கண்ணா, அப்படி எல்லாம் நிறைவேறாதீங்க.
கழுத்து போயிடும்.
என்னது கழுத்து போயிருமா? வச்சிருந்தீங்கண்ணா. வேண்டாம் வேண்டாம். ஐயோ, நான் எனக்கு அந்த ஆசையே சத்தியமா இல்லைங்கண்ணா. ஏதோ ஒரு நாய் கோஷம் போட்டானுங்கண்ணா, விளையாட்டுங்கண்ணா. அது எந்த பிளாட்பாரத்துலயாவது படுத்திருந்தா புடிச்சிட்டு வந்து பின்ன பின்னு பின்னிடுங்கண்ணா.
மவன, அரசியல் ஆசையை விட்டுடு, இல்ல நெருப்பு வச்சு கொளுத்திடுவேன்.
என்னது நெருப்பு வச்சு கொளுத்திடுவீங்களா? ஐயோ, நான் அது நான் இல்லைங்கண்ணா, நான் இல்லைங்கண்ணா. ஐயா. ஹலோ அண்ணா, அது நான் இல்லைங்கண்ணா. அண்ணா நான் இல்லைங்கண்ணா. அண்ணா எனக்கு மந்திரி பதவி வேணாங்கண்ணா. அண்ணா மந்திரி பதவி வேணாங்கண்ணா. அண்ணா, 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 அண்ணா.